வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாட்டு வருது. புத்தம் புது கதைக்களத்தோடையும் இப்போது mahanadhi serial விறுவிறுப்பாக ஓடிட்டுருக்கு. இந்த நிலையில் mahanadhi சீரியலில் ஒரு முக்கியமான new entry ஒருத்தங்க கொடுக்க போகிறாங்க. அதுவும் முக்கியமான வெயிட்டான கதாபாத்திரத்தோடு அவங்க வரப்போகிறாங்கன்ற தகவல் உறுதியாக இருக்குது. மாரி, இனியா போன்ற சீரியல்களை நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் kavitha அவங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே பத்து ஆண்டுகளுக்கு மேலே tamil சீரியல்களை நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக தான் இருக்காங்க. இவங்க தான் mahanadhi சீரியலில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் வரப்போகிறாங்க. நான் புது சீரியலில் புது கெட்டப்பில் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவையுமே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி kavitha அவங்க பதிவிட்டிருந்தாங்க. இப்போது அது உறுதியாக இருக்குது. இவங்க mahanadhi சீரியலில் தான் வரப்போகிறாங்க. mahanadhi serial இப்போது ஆறு முப்பது மணிக்கு வெளியாகிட்டுருக்கு. இந்த சீரியலோட கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் மூணு புள்ளி எழுபத்தாறு டிஆர்பி ரேட்டிங்கை தொடர்ந்து பெற்று வருது. mahanadhi serial டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இந்த mahanadhi சீரியலோட புது கதைக்களத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.